இப்போ நீங்கள் ஒரு வைஃபுக்குரிய நகையை பொறுத்தவரை இப்படி தான் நிசாபோட எல்லையை பார்க்குறது அதுக்குரிய தனியான கேள்வி. அது நான் இப்போ கேட்டதுக்கான சுருக்கமாக சொல்கிறேன், ஒரு விளக்கமாக வேணும்னு சொல்ல முடியும். உதாரணமாக பாவனை நகைக்கு ஜக்காத் இல்லை. ஒரு பெண், அதான் பலமான உறுதியான கருத்து, பாவிக்கக்கூடிய நகைக்கு ஜக்காத்து கிடையாது. சரிதானே? பாவனை நகை கழிய மிச்சமுள்ள நகை நிசாபுடைய எல்லையை தாண்டணும். பாவனை தாய் நகை கழிய மிச்சமுள்ள நகை நிசாபுடைய எல்லையை தாண்டினால் தான் ஜக்காத்து கொடுக்கணும். சரிதானே? அப்போ அந்த அளவில் இருந்தால் அவளுக்கு எந்த வருமானம் இல்லாமல் இருக்கிற நேரம் யார் ஜக்காத்து கொடுக்குறேன்னு கேட்டால், நீங்கள் நன்கொடையாக அவளுக்கு ஒப்படைச்சி அதன் மூலமாக கொடுக்கிறதாக இருந்தால் வரவேற்கத்தக்கது, நல்லது. அப்படி நீங்கள் கொடுக்க மாட்டேன் முடியாதுன்னு சொன்னால் அவர் இருக்கிற நகையை விற்றாவது கொடுக்கணும். நகையாக கொடுக்கோ மேலும், சரிதானே? நகையாக கொடுக்கோ மேலும், அதாவது 20 தீனார்கள் இருந்தால் அரை தீனார் கொடுக்க வேண்டும். 40ல் 1, உங்களோட மொத்த நகை நிசாபில் தான் 40ல் 1, 2.5 வீதம் 40ல் 1 கொடுக்க வேண்டும். நகையாக கொடுத்தாலும் பிரச்சனை இல்லை, நகையை விலைப்பெருமானத்தில் எடுத்து பணமாக கொடுத்தாலும் பிரச்சனையா இல்லை. சரிதானே? ஓ, நகையை நீங்கள் விலைப்பெருமானத்தை எடுக்க போகிறேன்னு சொன்னால் அப்போ நீங்கள் எப்படி எந்த விலையில் பார்க்குறது? அது ஒரு பிரச்சனை வரும். நகை கடையில் வாங்கிய விலையை வச்சு பார்க்க போகிறீங்களா, மீண்டும் நகை விற்கிற நேரம் உள்ள விலையை வச்சு பார்க்க போகிறீங்கன்னு பார்க்கணும். உதாரணமாக ஒரு நகையை நீங்கள் நகை கடையில் நீங்கள் வாங்குகிற நேரம் 50,000 ரூபாய்க்கு வாங்கியிருப்பீங்க உதாரணமாக. அதே நகையை ஒரு 6 மாதத்துக்கு அப்புறம் அதே கடைக்கு கொண்டு கொடுத்தா 50,000 எடுக்க மாட்டான், 44,000 45,000 தான் எடுப்பான். அப்போ உண்மையில உங்கள் நகையுடைய பெறுமதி என்ன? இந்த உங்களோட கைவசம் இருக்கும் நகையுடைய பெறுமதி என்ன? வாங்கிய விலையால் இப்போ கைவசம் இருக்கின்ற நகை சந்தையில் என்ன பெறுமதியோ அதான் பெறுமதி. அகமது பின் ஹம்பலுடைய ஒரு கருத்து இருக்கிறது, அல்லது ஹம்பலி மதுஹபுடைய கருத்து, நகையாக இருக்கலாம் அல்ல தங்கத்தினால் செய்யப்பட்ட மார்க்கம் தடை செய்யப்பட்டிருந்தாலும் உபகரணங்கள், அலங்கார பொருட்கள், பாத்திரங்கள், இது மாதிரி, அல்லது எந்த அளவுக்கு சில கோடீஸ்வரர்கள் கட்டில்களையும் வேணைய பொருட்களையும் வேணைய உடைகளை கூட நகை தங்கத்தில் செஞ்சு கொடுக்குறாங்க. வழக்கு தானே? அப்போ நான் சொல்றேன், இது ஹராம். ஹராமான நிலையில் பயன்படுத்தப்படக்கூடிய நிலையில் தங்கம் இருந்தாலும் ஆண் தங்கம் அணிவது ஹராம். ஆனால் அணிகிற ஒரு வச்சு கொண்டு இருக்கிறாங்க நகையை.
பாவிப்பதுதான் ஹராம், தங்கம் ஹராமா? தங்கம் ஹராம் அல்ல, அது பெருமதி கொண்டது, அவற்றுக்கெல்லாம் ஜக்காத்து கொடுக்கணும். இப்போ எனவே இவங்க சொல்கிறார்கள், அதாவது அவற்றை ஜக்காத்து கணிப்பீடு செய்ய போகிற நேரம் அவருடைய நிறுவையை வைத்து கணிப்பீடு செய்வது அல்ல, நிறுவை வச்சு கணிப்பீடு செய்கிறதா அவருடைய பெருமதியை வச்சு கணிப்பீடு செய்வதா என்று பார்த்தால் இவர் சொல்றாரு, உண்மையிலே தங்கத்துடைய பெருமதி நிறுவை பெருமதி அல்ல, அவருடைய வெளிப்பெருமதி தான் உண்மையான பெருமதி. என்றால் தங்கத்துடைய பொழிப்பு, அவருடைய கவர்ச்சி, அவருடைய வேலைப்பாடு, அவருடைய பழமை, இவற்றுக்கேற்ப விலை கூடும். பெருமதி அதாவது விலை அதிகம் இருக்கும். அதாவது நிறுவையில் குறைவாக இருந்தாலும் அவருடைய பழமையும் அவருடைய பொழிப்பும் கவர்ச்சியும் வேலைப்பாடுகளும் அதனுடைய விலையை கூட்டிடும். எனவே அதனுடைய மார்க்கெட் வேல்யூ என்னமோ அதைத்தான் நீங்கள் கவனத்தில் கொள்ளணும். நகையும் அப்படித்தான், அன்றைக்குள்ள மார்க்கெட் வேல்யூவை பார்த்து பணப்பெருமானத்தை பார்த்து அதை வச்சு தான் நீங்கள் தங்கத்தின் 85 கிராம் என்பது அது கட்டி தங்கம், அதனுடைய விலையை நீங்கள் தீர்மானித்து கொடுக்க வேண்டும். நான் இப்போ ஏற்கனவே உங்களுக்கு சொன்னது 85 கிராம் தங்கத்துடைய இன்றைய பெறுமதி கிட்டத்தட்ட 5 லட்சம் என்பது நிறுவை பெறுமதி, நகை பெறுமதி அல்ல. உதாரண நகைக்கடைக்காரன் கொடுக்கிறது வியாபார பொருளாக, நகை கடையில் வச்சிருக்கக்கூடிய நகை நிறுத்தி கொடுக்கிறது இல்லை. ஜக்காத்து கொடுக்க போகிற நேரம் கடையில் இருக்கக்கூடிய நகை எல்லாம் அவர் என்ன விலைக்கு விற்பார், வியாபார விலை உண்டு, நடைமுறை விலை உண்டு, அந்த விலை பெருமானத்தை தீர்மானிக்கணும். தீர்மானித்து நிறுவை பெருமானத்தை நிசாபா பார்த்து விலை பெருமானம் தீர்மானிக்கப்பட்ட மொத்த நகையின் பெறுமதியை எடுத்து நிசாபு அளவை பார்த்து 2.5 வீத அடிப்படையில் ஜக்காத்து கொடுக்கணும்.